Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும் அந்த இனிமையான அனுபவம் என்று தங்க மீன்கள் படத்தில் சொல்லியிருந்தார் இயக்குனர் ராம். ஆனந்த யாழை மீட்டுகிறாள் முத்துக்குமாரின் பாடல் வரிகள் நெஞ்சை அள்ளியது. இப்போது 8 வயது பையனோடு அப்பாவின் ரிலேஷன்ஷிப்பை மிக அருமையாக கலகலப்பாக சொல்லி அசத்தியிருக்கிறார் இயக்குனர் ராம். ஜெப்டோ போல ஒரு நிறுவனத்தில் டெலிவரி பாயாக வாழ்க்கையை ரன் செய்து கொண்டிருக்கிறார் மிர்ச்சி சிவா. சென்னையில் ப்ரொவிஷன் சூப்பர் மார்க்கெட் தொடங்க வேண்டும் என்பது அவரது தீராத ஆசை. சிவா கோகுலுக்கு இஎம்ஐ கடன் தொல்லைகள் நெருக்கிக் கொண்டே இருக்கிறது. கோகுலின் மனைவி குளோரி கிரேசி ஆண்டனி சேலை விற்பனை செய்து குடும்பத்தின் பொருளாதார சூழ்நிலையை சற்று சமாளிக்கிறார். அப்பா அம்மா இருவருமே மெக்கானிக்கலாக ஓடிக்கொண்டிருக்கையில் அவர்களின் ஒரே மகன் அன்பு மிதுல் ராயன் பகல் வேளையில் பூட்டிய வீட்டிற்குள் ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கொண்டு தனிமையில் பொழுதுபோக்குகிறான். அவனுக்கும் ஆசை இருக்காதா குழந்தை பருவத்தை அனுபவிக்க வேண்டுமென்று? அவனுக்கு வருகிறது அந்த ஆசை. கோவையில் எக்ஸிபிஷனில் சாரீஸ் சேல்ஸ் போட கடை போட குளோரி கிரேஸ் ஆண்டனி சென்று விடுகிறார். மகன் எண்ண ஓட்டத்திற்கு தகுந்த மாதிரி அவனை அழைத்து கொண்டு பைக்கில் ரைடு கிளம்புகிறான் கோகுல் சிவா தந்தை. இந்த ரைடின் போது மகன் அன்புக்கும் பெற்றோருக்கும் ஏற்படும் நெகட்டிவ் சேஞ்சஸ் தான் பறந்து போ படத்தில் ராம் தனது படைப்பாக கொடுத்திருக்கிறார். ராம் ஒரு சீரியஸான டைரக்டர் ஆச்சே, மிர்ச்சி சிவா ஒரு ஜாலியான பெருவழியாச்சே, இவர்கள் காம்பினேஷனில் என்ன இருக்க போகுது என்று நினைத்தால் நமது நினைப்பை தவிடு பொடியாக்கிவிடுகிறார் இயக்குனர் ராம். கதையை கெடுக்காத வகையில் சிவாவின் சின்ன சின்ன கவுண்டர் ஜோக்ஸ் அமைந்திருப்பது சூப்பர். குளோரி கதாபாத்திரம் மகன் மீது பாசம், கணவனுடன் காதல், எக்கனாமிக் கண்டிஷன், தங்கை என்று பல்வேறு உணர்வுகளை பொருத்தமாக செய்து அந்த கேரக்டரில் வாழ்ந்திருக்கிறார் கிரேசி ஆண்டனி. பையனிடம் வயதுக்கு மீறிய நடிப்பு, டைலாக்ஸ் எல்லாம் கொடுக்காமல் லிமிட் மீறாமல் பார்த்து கொண்டிருக்கிறார் டைரக்டர் ராம். அஞ்சலி, அஜு வர்கீஸ், விஜய் யேசுதாஸ், பாலாஜி சக்திவேல் சின்ன கேரக்டர்களில் வந்தாலும் நிறைவு தருகிறார்கள். ஒளிப்பதிவாளர் என்.கே. ஏகாம்பரம் பாராட்டுக்குரியவர். முக்கியமாக டிராவலிங் ஷாட்டில் அவரது ஒர்க் பிரமாதம். சந்தோஷ் தயாநிதி இசையில் மதன் கார்கியின் ஏகப்பட்ட சின்ன சின்ன பாடல்கள் சூப்பர். யுவன் சங்கர் ராஜாவின் பின்னணி இசை பிரமாதம். இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று எதிர்பார்ப்பு நமக்குள் ஏற்படாத வண்ணம் திருப்பங்கள் இல்லாத ஆனால் சுவாரஸ்யமான செம ஜாலியான படம் பறந்து போ. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.